Welcome to Madhura Beauty Tips. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெயில் காலத்துல வர சூட்டு கொப்பளத்தை சுலபமா போக்குறத பத்தி. இந்த சூட்டு கொப்பளமானது பெரும்பாலும் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னால தான் வரும். சூட்டு கொப்பளம் வலிக்கும் மற்றும் ஒரு வகை அரிப்பை ஏற்படுத்தி எரிச்சலை உண்டாக்கும். சில பேத்துக்கு இந்த சூட்டு கொப்பளம் முகத்துல வந்து அழகையே கெடுக்கும். சூட்டு கொப்பளத்தை சரி பண்ண நமக்கு சீரகம் பயன்படும். நீங்க இன்னும் Madhura Beauty Tips சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் சீரகத்தை பவுடர் பண்ணி அதுல 1 டீஸ்பூன் தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. அதை சூட்டு கொப்பளத்துக்கு மேலே அப்ளை பண்ணுங்க. சீரகத்தூள் கூட கடையில் விற்கிது, அதை வாங்கி கூட பயன்படுத்திக்கலாம். இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிஷம் விட்டு அப்புறம் நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணிக்கோங்க. சூட்டு கொப்பளத்தை சீக்கிரமா சரி பண்ண இது ரொம்பவே சூப்பரான ஹோம் ரெமெடி. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.